ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே காவேரி வந்து ஜில்லுன்னு ஒரு காதல் ஜோதிகா மாதிரி மாற போகிறாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவித்து ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சோகமே உருவாக காவேரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் வராங்க. விஜய் வந்த கையோட, என்னம்மா நல்லா ஊர் சுற்றிட்டு இருந்தியா இல்லை வீட்டில் இருக்கிறது போர் அடிக்குதா அப்படிங்கல டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. அப்பெல்லாம் ஒன்றும் போர் அடிக்கல. என்னம்மா ஏம்மா இப்படி இருக்கிற, கையில் ஒரு தம்பரவா கொடுத்தா அசல் அப்படியே மீரா மாதிரியே இருந்திருப்ப போல இருக்கே அப்படிங்கல. அப்பெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் பண்ணியிருப்பேன் காவேரி, நேற்று மாதிரி நீ எடுக்காம விட்டினா அதனால தான் எடு பண்ணலை அப்படிங்கிறாங்க. நான் தான் நீங்கள் போகும்போது நீங்கள் சொன்னீங்களே ஃபோன் அடித்தா எடுன்னு, அதுக்கப்புறம் நான் எடுக்காமல் இருப்பேனா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, இருந்தாலும் நீ கோவமாக இருக்கியே, எடுக்க மாட்டியோன்னு பயந்துட்டு தான் நான் அடிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் தான் சாரி கேட்டேன்ல அப்படின்னு காவேரி சொல்ல, நீங்கள் சாரியெல்லாம் கேட்க வேணாமா, நீ ஃப்ரீயாக இரு, நல்லா ஜாலியாக இரு, அதான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறாங்க. ம் சரிங்க அப்படிங்கிறாங்களாம். இப்போ பாரு, நீ ஃப்ரீயாக இருக்கியா ஜாலியாக இருக்கியா, நீ நல்லா ஜாலியாக இருக்கணும் காவேரி, என்ன காவேரி அப்படிங்கல. சரிங்க இப்போ நான் என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்களா. அப்பா இப்படி தான் இருக்கணும், இந்த காவேரி தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க நீங்கள் போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்படிக்கா போகிறாரு சிகப்பு சட்டையோட, அப்படிக்கா வராரு ஒயிட் சட்டையோட. பார்த்தீங்கன்னா சூப்பராக ஹேண்ட்ஸமாக இருக்காருன்னு சொல்லலாம். வந்து உட்காடுறாங்க ஊஞ்சலில் ரெண்டு பேருமே. அப்புறம் வீட்டில் இருக்க உனக்கு போர் அடிக்கிறியா காவேரி அப்படின்னு விஜய் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் யார் வீட்டில் இருந்தேன்னு சொன்னது, நான் வெளியில தான் போயிட்டு வந்தேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு போனேன், என்ன வாங்க போனேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே முகம் டல்லாக போகுது காவேரிக்கு. என்ன காவேரி மறுபடியுமா, சரி சரி நான் எதுவுமே கேட்கலப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுங்க. கண்ணவா எதுக்கு, சரி நானே மூடுறேன் அப்படின்னு கையை மூடுறாங்க. அப்படியே பேக்லேருந்து ஒரு மோதிரத்தை எடுத்து கண்ணு முன்னாடி வைக்கிறாங்க. பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே, வா சூப்பராக இருக்கே, என்ன காவேரி எனக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் மாட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் ம் பிறந்தநாள் பரிசா, ஆனால் இப்போவே வா அப்படிங்கல. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. ஓ அதாவது ஃப்ரீ பர்த்டே கிஃப்ட் கொடுக்குற அப்படித்தானே, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இதை நான் ஏற்றுக்க முடியாது காவேரி. ஏன் பாஸ் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வந்து கடையில் வாங்கக்கூடாது, நீ காசு கொடுத்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னேனே, இது வந்து கடையில் வாங்கின பொருள் தானே, இதெல்லாம் போங்கு, நான் ஏற்றுக்க முடியாது. நான் சொன்னது ஞாபகம் இருக்கா, எனக்கு வந்து கடையில் வாங்காத பொருளாக இருக்கணும், அதுவும் அப்படி விலை மதிக்க முடியாத பொருளாக இருக்கணும்னு சொன்னேன், அது என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஞாபகம் இருக்கா அப்படிங்கல. இங்கே இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுது, அங்கே வெண்ணிலா ஞாபகம் தான் போகுது. ஐயோ அவர் அதைத்தான் கேட்குறாரோ அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் உடனே கா விஜய் சொல்கிறாங்க, நான் இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலமா, அந்த விலை மதிக்க முடியாத கிஃப்டை நீ இப்போ கூட கொடுக்கலாம், அது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு அடித்து அடித்து சொல்கிறாங்க. இந்த பிள்ளைக்கு தான் புரியவே மாட்டேங்குது. ஒரு மனுஷன் எவ்வளோ தாங்க சொல்ல முடியும், இதை விட தன்னோட லவ்வை எப்படி தான் காமிக்க முடியும். அவரும் நீ அழகாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு துள்ளி துள்ளி சொல்கிறாரு. அதை பூரா அந்த பிள்ளை கிள்ளி கிள்ளி எரிஞ்சு விட்டு அந்த வெண்ணிலாவே அப்படியே ஜாயின் பண்ண நினைக்குது. எவ்வளவோ நல்லா வழியக்க வழியக்க பேசுகிறாங்க. இந்த கிஃப்ட் என்ன, இது என்ன அப்படின்னு விஜய் கேட்கல, ரிங்கு அப்படிங்கிறாங்க. இது எனக்கு தெரியாதா, சரியான ஆளாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறதும் சரி, அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் முகத்தை அம்மா அப்படியே உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அம்மாஞ்சி மாதிரி, அதுவும் நல்லா ஜாலியாக ஃபன்னாக தான் போகுது. எனக்கு இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதும்மா, இது போங்கு அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி, நீங்கள் மட்டும் எனக்கு முன்னாடியே கிஃப்ட்டு கொடுத்தீங்களே அது மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. ஓ, என்னை பார்த்து காப்பி அடிக்கிறியா, அப்பெல்லாம் பண்ணக்கூடாது, தானாக யோசிக்கணும். என்னங்க என்னால் முடிஞ்சது, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ம் அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை நான் வேணால் ஏற்றுக்கிறேன், ஆனால் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, அதை நீ இப்போவே கொடுக்கலான்னு ஓயாமல் ஓயாமல் கேட்குறாங்க. ஆனால் அந்த மக்குக்கு தான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அப்படியே சோகத்தை மூஞ்சியை உருன்னு வச்சுட்ருக்காங்களா, நம்ப முடியாதுமா, புரியாத மாதிரியே நீ நடித்தாலும் நடிப்ப அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, விஜய் இப்படி விஜய்கிட்ட ஏமாத்துற மாதிரியே நடிக்கலாம் இல்லையா. காவேரி என்ன பண்ணுறாங்க, இவர் கேட்குறது பூரா வெண்ணிலாவையோ அப்படின்னு முகத்தை உருன்னு வச்சிட்ருக்காங்க. சரிங்க நம்ம எங்கேயாவது வெளியில் போவோமா அப்படிங்கிறாங்க காவேரி. ஆ வா போகலாம் அப்படின்னு சந்தோஷமாக துள்ளி குதிச்சுட்டு காரில் ஏறி போகிறாங்க. போயிட்டே இருக்காங்க, போகிறாங்க போகிறாங்க, ரொம்ப தூரம் போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் போயிலே பார்க்குறாரு, என்ன காவேரி ஏதாவது பேசுவ, போதும் போதும் நிறுத்து அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாயை நிப்பாட்ட மாட்டாளா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பேசுவ, ஆனால் இப்போல்லாம் பேசவே மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. வம்புழுத்துட்டே வராரு. டக்குன்னு லைட்டாக தட்டுறாங்க அப்படி அவர் மேலே. என்ன காவேரி வேணுக்குன்னு தானே அப்படியே சும்மாச்சுக்குனாச்சும் அப்படி தட்டுற, இதை நீ இப்போ வந்து நீ அடிக்கிறது வந்து செம்மையாக அடிப்ப, ஆனால் இது இல்லையே அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன ஆராய்ச்சி பண்ணிகிட்டே வருவீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி நீ பேசுகிற, ஆனால் அந்த பேச்சில் உயிர் இல்லை, பார்க்குற ஆனால் அதில் எதுவுமே இல்லை, நீ என்ன எனக்கு வந்து நீ வந்து பழைய காவேரி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வண்டியை ஓட்டுங்க அப்படிங்கிறாங்க. வெளியில் வர்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா காவேரி கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய், என்ன காவேரி கண்ணா லட்டு திங்க கரும்புக்கு கூலி வேணுமா கரும்பு திங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, நீ வர்றேன்னு சொன்னதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ இந்த மாதிரி இருந்ததில்ல காவேரி, அதுதான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கார் ஓட்டிக்கிட்டே தொண தொண தொணன்னு அவ்வளோ அழகாக பேசிகிட்டே வராங்க. அப்படியே லைஃப் அப்படியே மாறுது பாருங்களேன். முன்னாடி விஜய் உருன்னு வருவாங்க, காவேரி தொண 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 தொணன்னு பேசிகிட்டே வருவாங்க. அந்த தொண தொணன்னு பேசுனதுலானுங்க இன்னைக்கு கவுந்து போய் கிடக்குறாங்க விஜய். கார் ஓட்டிக்கிட்டே வர்றாங்க. வர்ற வழியில் அப்படியே அப்படியே பார்க்குறாங்க. சரி காவேரி நம்ம இறங்கி காப்பி குடிப்போமா அப்படிங்கிறாங்க. ஆ சரி அப்படிங்கிறாங்க. என்னமோ சரியில்லை, நீ உருன்னே வர்ற, சரி பார்ப்போம் ஃப்ரீயாக விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுறாங்க. இறங்குனதுக்கப்புறம் பார்க்குறாங்க, ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாதீங்க, நான் நார்மலாக தான் இருக்கேன். ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன், நீ போய் பேசுகிற காவேரி போய் பேசுகிற அப்படிங்கிறாரு. ஏங்க ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க? இல்லை காவேரி நீ வந்து பேசுகிறது எல்லாமே கடமைக்கு பேசுகிற, கடமைக்கு சிரிக்கிற, எனக்கு எல்லாம் தெரியுது, சரி பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி லைட்டாக தட்டுறாங்க. என்ன பேபி பர்த்டே பேபி இந்த மாதிரி அடிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே ஏன் வலிச்சிருச்சா? அதெல்லாம் இல்லை, சரி சரி இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குறாங்க. போய் காஃபி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு காஃபி வாங்கிட்டு வர்றாங்க. கொடுக்குறாரு. குடிச்சிட்டு ஜில்லுன்னு இருக்குல்ல சூப்பர், அப்படியே ஜில்லுன்னு இந்த நேரத்தில் சூடாக காஃபி குடிக்கிறது சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு விஜய் சொல்ல ஆமாம் அப்படிங்கிறாங்க. கடமைக்கே தாங்க ஆமாம் அப்படின்னு பேசுகிறாங்க. இவருக்கும் நல்லா புரியுது. பாவங்க இவரே எவ்வளோ தாங்க பேசுவார், லொட லொட லொடன்னு அவ்வளோ காதலை அவ்வளோ பொழியிறாருங்க.
செம்ம ஹாப்பியாக இருக்குங்க, பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஆனால் காவேரி பிள்ளை மட்டும்தாங்க அப்பப்போ ஒரு காரணத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். கடுப்பு தாங்க வருது ஒரு நேரத்தில். சரி சரி அந்த பிள்ளைக்கு என்ன கவலையோ, நெருப்பில் இருக்கிறவங்க தானே சுட செய்யும். இந்த ஒரு வந்து எப்படியும் முன்னாள் லவ் பெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்காருன்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்நாள் என்னோட காதலி நீ உயிராக இருக்க அப்படிங்கிறது இதுக்கு தெரிய மாட்டேங்குது. அவருக்கு புரியுது காவேரி தான் உயிர்னு. அப்படி கலகல கலன்னு பேசுகிறாங்க. காப்பியை குடிச்சிட்டே இருக்காங்க. அப்புறம் காவேரி சொல்லு காவேரி, சூப்பராக இருக்குல்ல கிளைமேட்டு? ஆ ஆமாம் அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி நல்லா பேசு காவேரி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் நல்லபடியாக தான் இருக்கேன். சரி சரி விடு, நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க பாருங்க. ஏங்க வெண்ணிலா உங்களுக்கு பிறந்தநாளுக்கு என்ன பரிசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே செம்ம காண்டாகிறாரு. அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கல, சிறகை பிடிச்சி ஒடிச்சு விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்படியே அமைதியாயிடுறாரு விஜய். டென்ஷன் ஆயிடுறாரு. அங்கிட்டும் இங்கிட்டும் போகிறாரு. போயிட்டு அப்படியே தலையில் பிடிச்சிக்கிறாரு. இந்த நேரத்தில் இப்போ இது தேவையா காவேரி, இப்போ எதுக்கு நீ இதை பற்றி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஒன்று காவேரி மேலே மட்டும்தான் உயிராக இருக்கேன் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று தம்ம உசுருக்கு உசுரானவங்க பக்கத்தில் இருக்கையில முன்னாடி போன லவ்வை பற்றி சொன்னால் கொஞ்சம் யாருக்குமே இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த ரெண்டு இருந்துட்டு ஏன் காவேரி இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு சொல்லுங்கள் எனக்கு முக்கியம்தான், என்ன அவங்க பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கல செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் அடக்கு அடக்குன்னு அடக்கிறாரு. அப்புறமா ஆ இப்போ புரியுது காவேரி, அன்னைக்கு நான் உன்னை உன்கிட்ட சொன்னனே நீ காவேரி முக்கியமா நான் முக்கியமான்னு கேட்டப்போ எனக்கு காவேரி தான் வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு நான் சொன்னேனே, அதை நினச்சிட்டு நீ ஃபீல் பண்ணுறியா? அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், கலாய்க்கிறதுக்கு சொன்னேம்மா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு எவ்வளோ விஜய் சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துட்டு இல்லை நீங்கள் வந்து சும்மா சொல்கிறீங்க, என்ன காவேரி நீ அதையே நினச்சிட்டு இருக்கியா, சே இப்படி தெரிஞ்சால் நான் சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படிங்கல. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ன பண்ணுறாங்க, அந்த லவ்வை பற்றியே நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லவ் பெஸ்ட் லவ் நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. உடனே ஐயோ டென்ஷன் ஆகுது, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சால் நான் என் வாய்க்கு ஒரு ஜிப்பு போட்டிருப்பேன், அதுதான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. பார்த்தா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இங்கே பாருமா நீ மூடவுட்டாவே இரு, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா என் வாயை ஜிப்பு தைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. இது வேலைக்கு ஆகாது, கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாருங்க. பாவங்க புள்ள அவ்வளோ தவிக்கிறாரு. இல்லைங்க நான் வந்து கேட்குறதுக்கு நீங்கள் சொல்லுங்கள், வேணா காவேரி நான் எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரா. அப்படியே காவேரி முகம் வாடி போயிடுது. உடனே பார்க்குறாரு. அதுக்கு கூட மனசு தாங்க முடியலங்க அவரால். டக்குன்னு ஐயோ காவேரி சும்மா நான் விளையாட்டுக்கு சொன்னேன், நீ இந்த மாதிரிலாம் டென்ஷன் ஆகாத, சும்மாடா, ஏன்டா நான் அப்படி ஃபன் பண்ணது உனக்கு பிடிக்கலையா, வேணாண்டா, அடடடா என்னம்மா தாங்குறாங்க செம்ம, எங்களுக்கெல்லாம் இப்படிலாம் தாங்க மாட்டாங்களா நம்ம புருஷன் மாருங்க அப்படின்னு தாங்க தோணுது. அப்படி பார்த்தா காவேரி சரிங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க. ஏய் சிரிக்கிற காவேரி நல்லா சிரியேன், என் வாய்க்கு தானே சிப்பு ஓ வாய்க்கு சிப்பு போடல, நல்லா சிரி அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லலே அவங்களோட ஃபோன் வந்து அப்படியே அலாரம் அடிக்குது. உடனே விஜய் எடுத்து பார்க்குறாங்க. காவேரி சொல்கிறாங்க, நான் தாங்க உங்களுக்கு வச்சேன், என்ன அப்படிங்கல, உங்களுக்கு நான் மெமரி பண்ணுறது தான் அப்படின்ட்டு ஹாப்பி பர்த்டே சொல்கிறாங்க. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு இது அடிச்சிடுறாங்களா. ஹாப்பி பர்த்டே சொன்ன thank you அப்படிங்கிறாரு. அப்படியே வச்சகன்னு வாங்காம பார்க்குறாங்கங்க காவேரி விஜயை. அந்த பார்க்குற பார்வையில் ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லலாங்க, ஆயிரம் வெண்ணிலா தெரியுதுன்னு சொல்லலாம், ஆயிரம் சோக வடிவமான கதை தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு விஜய் கேட்குற கேள்வி இருக்கே, அப்படியே நம்ம உசுரை உருவி எடுத்துகிட்டு போகுதுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ காதலை வழியிறாங்க. ஆனால் இங்கே காதல் ரசத்தை சுட்டுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் காவேரி ஒரு மக்கு கேள்வி, ஏங்க என்ன உங்களுக்கு பிடிக்குமா? என்ன காவேரி, இல்லை நிஜமாவே என்ன உங்களுக்கு பிடிக்குமான்னு ஒரு முட்டாள்தனமாக கேட்குதுங்க. இதை விட ஒரு மனுஷன் எவ்வளோதாங்க தன்னோட மனசில் இருக்க சொல்ல முடியும். பார்த்தா பிடிக்குமான்னு கேட்ட உடனே இங்கே செம்ம காண்டாகிறாரு. பர்த்டே பேபி ஆகி ஒரு நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே பிடிக்குமா இல்லையான்னு கேட்குறிய காவேரி, இதெல்லாம் போங்க, எனக்கு வேணாம், இந்த தேவையில்லை, இந்த ஆட்டமே வேணாம், கிளம்புடா கிளம்புடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லை இருங்க நான் சொல்கிறதுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. காவேரி தாயே ப்ளீஸ் விடுமா அப்படிங்கிறாங்க. எவ்வளோ தாங்க ஒரு மனுஷன் மனசில் இருக்க காதலை சொல்ல முடியும். இது ஏங்க மக்கு பிளாஸ்திரியாக இப்படி பண்ணுதுங்க, இவ்வளோ பாசமாக இருக்காரு புருஷன், இதை வர விட்டுட்டு போக நினைக்குதே, இது தப்பா கரெக்டாக சரியா இல்லை தப்பா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. பார்த்தீங்கன்னா காவேரி இருக்கிறாங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அப்படியே தன்னோட கையை அவங்க தோளில் எடுத்து போடுறாங்க காவேரி. அவர் அவ்வளோதாங்க ஃப்ளாட் ஆகிட்டாருங்க. அப்படியே உருகி போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் ஆனால் சொல்ல முடியலை, என்னடா செல்லம் சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி கண்ணில் காதல் மொழி பேசுகிறாங்க. அப்படியே கிட்டக்க வராங்க. காவேரி பார்க்குறாங்க, அப்படியே பார்த்துட்டு சொல்ல போகிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த வருஷம் பிறந்த நாளில் உங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாமே சக்ஸஸ் ஆகும், நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும், அவ்வளோ எல்லாமே நீங்கள் வெற்றி அடைவீங்க, உங்கள் நீங்கள் மிஸ் பண்ணது எல்லாமே வாழ்க்கையில் திரும்ப பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லையிலே இவர் என்ன நினைக்கணும், நான் எதையுமே மிஸ் பண்ணலை, நீ மிஸ் பண்ணாமல் நான் இருக்கணும்னா அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவர் இவ்வளோ உருகி பேசணுன்னே அந்த பிள்ளை என்ன சொல்லுதுன்னே இவர் காதில் விழுகலைங்க. அவங்க கட்டி பிடிச்சி இருக்கிறதும் அந்த கண்ணால் அப்படி ஏதோ உருட்டி உருட்டி காதலை காமிக்கிறது மட்டும்தான் இவருக்கு தெரியுது. ஆனால் இவங்க வெண்ணிலாவை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் மிஸ் பண்ணதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு மட்டும் இவங்க சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியுது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், ஐ ஐ அப்படிங்கிறாங்க. ஐ அப்படின்னா என்ன, அதுக்கப்புறம் என்ன சொல்லு அப்படின்னு காவேரி விஜய் ஆசைப்படுறாரு. ஆனால் இந்த பிள்ளை என்ன நினைக்குது, பசுபதி சொல்கிறேன் பாருங்க, இடையில குரங்கு மாதிரி வந்து உன்னையே உன் புருஷன் விட்டுருவேன், அந்த பிள்ளை ராகினி உன்னைய விட்டுருவேன், இங்கே அஜய் நீ வெண்ணிலா கொண்டு நிப்பாட்டிட்டா உனக்கெல்லாம் பாய் பாய் காமிச்சிருவாரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறத நம்புறிய காவேரி. ஆனால் அவன் விஜய் நான் சொல்கிறத அவரோட அவங்களோட நடவடிக்கை இது எல்லாமே உனக்கு தெரியலையாம்மா. ஆஹா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர் விரும்பின உயிர், அதனால சேர்த்து வைப்போம், நம்மளை விரும்புகிறாரு, நம்மளை தான் உயிராக நினைக்கிறாரு அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியுது. இருந்தாலும் அவங்க ஆசைப்பட்டதை சேர்த்து வைக்கிறாங்களாம். ஜில்லுன்னு ஒரு காதல், ஜோதிகாவாக மாறுறாங்களாம். நல்ல வேளை சந்திரமுகியாக மாறாமல் விட்டாங்களே அப்படின்னு தான் தோணுது. செம்ம கோபமாக வருது காவேரியை நினச்சா. ஏன் இப்படி விட்டுட்டு போக போகிறாங்க, பாவம் பரிதவிக்க விட போகிறாங்க போல இருக்குது. ஐயங்கிறதுக்கு மேலே அதுக்கு மேலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாவங்க விஜய் ரொம்ப தவிக்க போகிறாரு தான் தோணுது. நல்லா காய போட்டு போக போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.